ஓ மகா கணபதியே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு நம்ம எல்லோரும் இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் 32, முருகனுடைய திரு அருணை, அதாவது திருவண்ணாமலை திருப்புகழ். பெரும்பாலும் இந்த பாடல் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த பாடலுடைய மேலான கருத்து ரொம்ப எளிமையாக புரியக்கூட செய்யும். ஆனால் இந்த பாடலில் ஒரு உட்கருத்து உண்டு. அதை புரிஞ்சுட்டு நம்ம இந்த பாடலை பாடும் பொழுது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். முதல்ல பாடலை பார்க்கலாம். ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசலத்தில் அமர்ந்த பெருமாளே. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே. ஏறுமயில், ஏறத் தகுந்த மயில், ஏறுவதற்கு தகுதியான மயில். அந்த மயில் மீது ஏறி முருகன் உலகத்தையே வலம் வந்தார். நம்ம எல்லோருக்கும் தெரியும், கடல்கள் அதிர மலைகள் அதிர வலம் வந்தார். இதனுடைய உட்கருத்து என்னன்னு பார்த்தோம்னா, மயில் போல நமது உள்ளம் அலைபாய்கிறது, இங்கும் அங்குமாக அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றது. முருகன் நம்ம என்ன சொல்றோம்? முருகா, எப்படி நீங்க மயிலை அடக்கி உலகத்தையே வலம் வந்தீங்களோ, எங்களது உள்ளமாகிய மயில் மீது அமர்ந்து அதை ஒருமுகப்படுத்த வேண்டும், அதை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அது கட்டுப்படுத்தி ஆகிய விட்டு ஆயிடுச்சுன்னா நமக்கு அடுத்தது என்ன? ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. முருகக் கடவுள் ஈசன், அதாவது தன் தந்தை, உலகத்துக்கே தந்தை, அவருக்கே ஞானத்தை புகட்டியவர், பிரணவத்தை கூறியவர், சுவாமிநாதனாக இருந்து குருவாக இருந்து. இப்போ நம்ம மனசை கட்டுப்படுத்தி ஆயிடுத்து. இப்போ நம்ம என்ன கேட்குறோம் ரெண்டாவதா முருகன் கிட்ட? எங்களுக்கும் எப்படி நீங்க சிவபெருமானுக்கு குருவா வந்து செய்தீங்களோ, எங்களுக்கும் குருவா வந்து எங்களுக்கும் ஞானத்தை கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். அந்த ஞானம் கிடைச்சிடுச்சுன்னா கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே. கூறுமடியார்கள் முருகப்பெருமானின் திருப்பெயர்களை திருநாமங்களை சொல்லி அவரை வணங்குபவர்கள் அடியவர்கள். அந்த அடியவர்களுடைய வினைகளை தீர்க்கும் முகம் ஒன்றே. அதே முகமே அந்த வினைகளை தீர்க்கிறது. இப்போ நமக்கு முதல் நிலையில மனசு கட்டுப்படுத்தி ஆயிடுச்சு, ரெண்டாவது நிலையில ஞானம் கிடைச்சிருச்சு. ஆகவே இந்த மூன்றாவது நிலையில நமது வினைகள் வேறிருக்கப்படுகின்றது, அதாவது கொடிய வினைகள் வேறிருக்கப்படுகின்றது. கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே.
அடுத்தபடியா குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. நமக்கு எல்லோருக்கும் தெரியும், சூரசம்ஹாரத்தின் போது முதல் முதல்ல வந்தது என்னது? கிரௌஞ்சமலை. கிரௌஞ்சமலை மீது முருகன் என்ன பண்ணார்? வேல் எறிந்தார். அந்த கிரௌஞ்சமலை தூள் தூளாயிடுத்து, அது உருவி திரும்ப அவர் முருகர் கையில வந்துடுத்து. அதான் குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. இப்ப நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, நம்ம கிட்ட மூன்று முக்கியமா ஒரு மாயை இருக்கு. கிரௌஞ்சமலை இந்த மாயைக்கு ஒப்பிடப்படுகின்றது. அது என்ன மாயை? இந்த மாயையினால இப்போ நம்ம எல்லோருக்கும் தெரியும், நம்ம கையில இருக்கிற சொத்து சுகம் இதெல்லாம் நிலையானதில்லை, நமது வாழ்க்கை நிலையானதில்லை, நமது உறவினர்கள் நிலையானவர்கள் இல்லை. அது எல்லாம் தெரியும். தெரிஞ்சிருந்தும் நம்ம என்ன பண்றோம்? நமக்கு வீடு வேணும், வசதி வேணும், மனைவி, மக்கள், கணவன் இது எல்லாம் வேணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டுட்டே இருக்கோம். இது ஏன்? இது ஒரு மாயத்திரை. அந்த மாயை திரையை விளக்க வேண்டும். அதுதான் கிரௌஞ்ச மலைக்கு ஒப்பிடப்படுகிறது. எப்படி கிரௌஞ்ச மலையை நீங்க தூள் தூளா பண்ணீங்களோ அதே போல எங்களோட மாயை திரையை விளக்க வேண்டும். கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. அதன் பிறகு மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே. மாறுபடு சூரர், முருகனுக்கு மாறுபட்டு முரணாக நின்றவர்கள், முருகனுடைய எதிரிகள். அப்படி நின்றவர்களை வதைத்த முகம் ஒன்றே. அவரை போய் அந்த சூரர்களை முருகக் கடவுள் வதைத்தார். இந்த சூரர்கள் மமகாரம் அகங்காரத்தை குறிப்பிடப்படுகிறது. மொத்தமா இந்த அசுத்தங்கள் மூன்று: மாயை, கண்மம், ஆணவம். மாயையில அந்த கிரௌஞ்ச மலை முடிஞ்சது. அடுத்தது கண்மம், ஆணவம். இந்த முரண்பட்டு நிற்கின்ற பகைவர்கள், சூரர்கள், அசுரர்கள் அவர் அழித்தீங்க இல்லையா? அதே போல எங்க கிட்டையும் இந்த கண்மம் ஆணவம் இருக்கிறது, அதை நீங்கள் அழிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அது அழித்தாகிவிட்டதுன்னா இப்போ நம்ம கையிலிருந்து மூன்று மலங்களும் வெளியே போயிடுச்சு. அப்ப நம்ம மனசு, நம்மளோட ஆன்மா பரிசுத்தமாயிடுச்சு, சுத்தமாயிடுச்சு. ஆகவே முருகன்கிட்ட சேர்றதுக்கு, கடவுள்கிட்ட சேர்றதுக்கு தயாரா இருக்கிறது. அப்பதான் வள்ளியை மனமுணர வந்த முகம் ஒன்றே. வள்ளியம்மா முருகனோட பக்தை. அந்த பக்தையை முருகன் தேடி சென்று மணந்தார். தேடி சென்று அந்த அம்மாவை தன்னுடன் சேர்த்து கொண்டார். அதே போல முருகா, இப்போதைக்கு எங்களோட ஆன்மாவும் பரிசுத்தமாகிவிட்டது, மூன்று மலங்களும் விலக்கப்பட்டு விட்டது உங்களுடைய தயவினால். ஆகவே எங்களையும் எப்படி வள்ளியம்மாவை சேர்த்து கொண்டீர்களோ எங்களோட ஆன்மாவையும் தங்களிடம் சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுதான் மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளி மனம் உணர வந்த முகம் ஒன்றே. இந்த ஆறு முகங்களுக்கும் ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு தொழில் இந்த மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர் யாரு?
ஆதி அருணாச்சலத்தில் இருக்கிறார் அவர். ஆதி அருணாச்சலம் அதாவது திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில கம்பத்து இளையனாரா கம்பத்திலே வந்து முருகன் மயில் மீது ஆரோகணித்து அருள் புரிந்தாரோ இல்லையோ, அந்த கதை நமக்கு தெரியுமில்ல. அந்த மாதிரி அங்கிருந்து நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அவர் தான் ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமாளே. நீங்க இந்த அருள் கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு உங்களோட ஆறு முகத்தின் பொருள், ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். அந்த பொருள், அதனுடைய அருள் எங்களுக்கு கிடைத்துவிடும். நாங்கள் உங்களது திருவடிகளை சேர்ந்து விடுவோம். எங்களது ஆன்மா உங்களை சேர்ந்து விடும். அந்த அருளை எங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் பொழுது ஆறுமுகத்தின் பொருளை நாங்களும் உணர்ந்து கொள்வோம் அப்படின்னு நம்ம இந்த பாடலை விளக்கியிருக்கிறார். இதை மொத்தமாக ஒரு சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது முதல்ல நம்மளோட உள்ளமாகிய மனமாகிய மயில் மீது முருகன் ஏறி மனத்தை கட்டுப்படுத்தி சிவபெருமானுக்கு அருளியது போன்று நமக்கும் குருவாக வந்து ஞானத்தை புகட்டி அந்த ஞானத்தை கொண்டு இந்த கொடிய வினை தீய வினைன்னு சொல்றோமே அந்த வினையை விலக்கி அதன் பிறகு மாயை கண்மம் ஆணவம் என்று சொல்லக்கூடிய மூன்று அசுத்தங்களையும் மலங்களையும் போக்கி சுத்தமான பரிசுத்தமான நமது ஆன்மாவை முருகக் கடவுள் தன்னுடன் வள்ளியம்மாவை அணைத்து கொண்டது போன்று நம்மையும் அணைத்துக் கொள்வார், சேர்த்து கொள்வார். அவ்வளவு சிறந்த மிக சிறந்த பாடல். இந்த பாடலை இனிமேல் பாடும் பொழுது இந்த அர்த்தத்தோட புரிஞ்சுண்டு பாடும் பொழுது நமக்கு முருகக்கடவுளோட அந்த அருள் சுபிக்ஷமாக கிடைக்கும், நல்லா கிடைக்கும். ஆகவே பாடணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோரும் தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா.